அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற rasi dhanusu rasi. காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் rasi dhanusu rasi. உங்கள் ராசிநாதன் குரு அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பஞ்சமஸ்தானத்தில் உங்களுக்கு மேச ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. ராசிக்கு மூணாம் இடத்துல சனி வந்து பாருங்கள் கும்ப ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் ராகு மீன ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. பத்தாம் இடமான கேது, பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கேது கன்னி ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் அந்த வருட கிரகங்களுக்கு உண்டான அந்த கிரக நிலைகள் வந்து அந்தந்த இடத்துல இருக்காங்க. வருட கிரகங்களுக்கு அதிகமாக நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துட்ருக்கோம். என்ன காரணம்னா வருட கிரகங்கள்லாம் ரொம்ப முக்கியம். மாத கிரகங்கள்லாம் உங்களுக்கு மாதம் மாதம் நல்லது கெட்டது அப்படி மாறி மாறி நடந்துட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் வருட கிரகங்கள்னால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் நல்லதாக இருந்தால் நல்லது நடக்கும், கெட்டதாக இருந்தால் அப்படியே கெட்டது நடந்துகிட்டே இருக்கும். அதனால தான் வருட கிரகங்களுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். அதுலேயும் சனி வந்து பாருங்கள், ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பாருங்கள் போகிறக்கு வந்து ரெண்டரை வருஷம் டைம் எடுத்துக்குவார். அதிகமாக டைம் எடுத்துக்கிறதே அவர் தான். முதன்மையான பாவகிரகமும் சனி தான். பாவகிரகம், கெட்ட கிரகம் சனி. நிறைய பாடு நிறைய கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க. கடந்த ஏழரை வருஷமெல்லாம் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கக்கூடாதோ, ஒரு மனுஷனுக்கு என்னென்னலாம் நடக்கக்கூடாதோ, கஷ்டம் என்னென்னலாம் வராமல், ஒரு மனுஷனுக்கு என்ன கஷ்டமும் வரக்கூடாதோ அத்தனை கஷ்டத்தையும் நீங்கள் பார்த்துட்டீங்க, அனுபவிச்சிட்டீங்க. ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு கடைசி பதினாலுலேருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்தே உங்களுக்கு பிரச்சனை தாங்க. பதினஞ்சுலேருந்தே பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ தான் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கீங்க. தனுசு ராசி நேயர்கள் இந்த வருடம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அருமையான வருடமாக உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ராசிக்கு வந்து நாலாம் இடத்துல ராகு இருக்கார், சுகஸ்தானத்தில் இருக்கார். அஞ்சாம் இடத்துல இருக்க குரு இந்த வருடம் ஆறாம் இடத்துக்கு போயிடுவார். மே மாதம் ஒன்றாம் தேதி gurupeyarchi நடக்கும். பத்தாம் இடத்துல கேது உங்களுக்கு இந்த வருடம் அங்கேயே தான் இருப்பார். அதாவது இந்த வருடம் sani peyarchi கிடையாது, ragu kethu peyarchiயும் கிடையாது. உங்கள் ராசிநாதனோட பயிற்சி gurupeyarchi நடக்கும். இந்த வருடம் நல்ல வருடமாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? இதையும் சமாளிக்கக்கூடிய வருடமாக இருக்கும். ஏழரை சனி முடிஞ்சிருச்சுனாலே பிரச்சனை முடிஞ்சுதுன்னு அர்த்தம். ஒரு சில பேர்த்துக்கு ஏழரை முடிஞ்சும் எங்களுக்கு நல்லது நடக்கலை, பிரச்சனை மேலே பிரச்சனையாக தாங்க சார் போயிட்டுருக்கு, ஏழரை முடிஞ்சும் எங்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கிற மாதிரி தான் தெரியுது, பிரச்சனையை பிரச்சனைக்குள்ளேயே தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம்னு சொல்லிகிட்டு இருக்கவங்க உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தில் தான் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். இப்போ ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி போயிட்டு இருக்கவங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சாலும் இப்போ பிரச்சனை கண்டிப்பாக இருக்க தானே செய்யும். ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதினா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அசிங்க அவமானம் கடன் பிரச்சனை தேவையில்லாத விபத்துகள் தேவையில்லாத கடன் தொல்லைகள் விரயங்கள் எல்லாமே வரும். நெகட்டிவ் அப்படியே சுற்றி எல்லாமே உங்களை நெகட்டிவாக உங்களை சூழ்ந்திருக்கும். கெட்ட கிரகம் உங்களோட தசாபுத்தி நடந்தால் உங்களை பிடிச்சி ஆட்டி படைக்குதுன்னு அர்த்தம்.
நல்ல கிரகத்தோட தசாபுத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் நல்லதை அனுபவிக்கிறதுக்கு பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். உங்கள் வயசு என்னன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். உங்கள் ஏஜ் என்ன, உங்கள் ஏஜ் என்ன, என்ன வயசில் இருக்கீங்க. ஆனால் இந்த வருடம் நம்ம பொது பலனாக பார்க்கும்போது உங்களுக்கு வருடகிரகங்களால் நல்ல ஒரு அமைப்பில் தாங்க இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனியும் கிடையாது, ஏழரை சனியும் கிடையாது, நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது உங்களுக்கு. சனியும் நல்ல ஒரு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த வருடம் நல்ல ஒரு தைரியம் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்கள் ஒரு உத்வேகம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் எடுங்க, சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு இந்த வருடம். உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். நல்ல தசாபுத்தி போயிட்டு இருந்துச்சுன்னா நான் சொன்ன பலனை விட, நான் சொல்லிகிட்டு இருக்கிறத விட நல்ல விஷயங்கள் அனுபவிப்பீங்க. நூறு சதவீதம் நல்லா இருப்பீங்கன்னு அர்த்தம். கோச்சாரமும் நல்லா இருக்குது. இப்போ நான் கோச்சார பலன் நல்லா தான் இருக்குது. தசாபுத்தி நல்லா தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்குன்னா, பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி மட்டும் நடந்துருச்சுன்னா அருமையாக இருக்க போகிறீங்க நீங்கள். அதில் சந்தேகமே கிடையாது. ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். பிறப்பு ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பொது பலன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது. பொது பலன் நம்ம ஜென்ரலாக பார்க்குறோம், ஜென்ரல் ப்ரெடிக்ஷன், அதுதான் நம்ம பொது பலன் சொல்கிறோம். ஒரு கோடி பேர் ரெண்டு கோடி பேர் தனுசு ராசி இருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் தனுசு ராசிக்காரர் ஒரே மாதிரி அப்படியே அச்சடித்த மாதிரி ஒரே மாதிரி நடந்துடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும். ஒருத்தர் கெட்டது நடக்கும், ஒருத்தருக்கு நல்லது நடக்கும். ஒரு சில பேர் சமமான பலனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அது அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி நடக்கும். இப்போ உங்கள் ஏஜ் என்னன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ உங்கள் இப்போ உங்கள் ஜாதகப்படி நல்ல யோகமான தசாபுத்தி நடந்துருச்சுன்னா, நல்ல அதிர்ஷ்டமான, அதாவது ஒன்று அஞ்சு ஒம்பது இல்லை லக்னத்துக்கு சுபர்களோட தசாபுத்தி நடந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்காமல் இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு அர்த்தம். அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி, யோகமான தசாபுத்தியா, அதிர்ஷ்டமான தசாபுத்தியா, கெட்ட தசாபுத்தியா, உங்களுக்கு நெகட்டிவான தசாபுத்தியான்னு பாருங்கள். அதுதான் அதுதான் பேசும். சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு ராசிக்கு மூணாம் இடத்துல சனி இருக்கிறனால தன்னம்பிக்கை, உத்வேகம், தைரியம், விடா முயற்சி எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துருவார். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல வெற்றி இருக்கும். தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும் இந்த வருஷம். நாலாம் இடத்துல ராகு இருக்கார். அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு நாலில் இருந்துட்டாலே சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன் கொடுத்துருவார், தொற்று வியாதிகள் ஏதோ ஒரு உடம்புல பிரச்சனை கொடுத்துருவார். அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இந்த வருடம் அருமையாக இருக்குது உங்களுக்கு. நாலாம் இடத்துல இருக்கிற ராகு சொத்து சேர்க்கை ஏற்படுத்தி கொடுத்துருவார். வண்டி, வீடு, வாகனத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உருவாகும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உருவாகும். மொத்தமாக சொல்ல மொத்தத்தில் சொல்லப்போனால் சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பு அற்புதமாக இருக்குங்க தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடம். ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு, அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி gurupeyarchi நடக்கும். ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு நல்ல ஒரு குருவாக தான் உங்களுக்கு இருக்கும். என்ன ஆறாம் இடத்துக்கு குரு வரனா என்ன பண்ணுவார்னா கடனை வாங்கி கொடுத்துருவார். உங்களுக்கு கடனை ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கடன் வாங்க போகிறீங்க. அதேமாதிரி வந்து பாருங்கள், நல்ல வேலை உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா ஆறாம் இடங்கிறது வேலையை குறிக்கிற இடம், பத்தாம் இடம் தொழில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேலையை வாங்கி கொடுக்குற அமைப்பு உங்களுக்கு. அந்த நல்ல வேலை வாங்கி வாங்கி குரு வந்து நல்ல வேலையை வாங்கி கொடுத்துருவாரு. வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு அற்புதமாக உங்களுக்கு இருக்குது. ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு ப்ரொமோஷன் இதெல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார், வாங்கி கொடுத்துருவார் உங்களுக்கு.
குரு வந்து பாருங்கள் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அருமையாக இருக்கும். கடனுடனே வாங்கியாச்சு சொந்த தொழில் ஆரம்பிச்சிருவீங்க இந்த வருடம். நிறைய தனுசு ராசி நேயர்களுக்கு ஆசை இருக்குது, சொந்த தொழில் ஆரம்பிக்கணும், நம்ம அடுத்தவங்களுக்கு வேலை கொடுக்கணும், நம்மளும் முதலாளி ஆகணும், நம்ம எத்தனை பேர் எத்தனை நாள் தான் அடுத்தவங்கள்ட்ட கை கட்டி வேலை பார்த்துட்டு இருக்கிறது, நம்மளும் சொந்த தொழில் பண்ணி நம்மளும் ஒரு ஜெயிக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு நிறைவேறிடும். கடனை வாங்கி சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உருவாகும். கையில் பணமும் வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு ஒன்பதாம் பார்வையை பார்க்குறார், மகர ராசியை பார்க்குறார். பணம் வந்துடும் இந்த வருடம். சரிங்களா? மொத்தத்தில் சொல்லப்போனால் இந்த வருடம் கடன் இருக்குங்க. கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். உடம்புல இருந்த அந்த வியாதி கண்ட்ரோலில் இருக்கும். சரிங்களா? ஒரு சில பேருக்கு சின்ன சின்ன வியாதிகள் வரும். ஏன்னா ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போயிட்டாலே சின்ன சின்ன தொற்று வியாதிகள், வியாதி அப்பப்போ வந்துட்டு போகிறது, இது மாதிரிலாம் வரும். கவனமாக இருங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். இதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்குங்க சார், எங்களுக்கு உடம்புல தீராத வியாதிகள் இருக்குது, நிறைய மாத்திரை மருந்து எடுத்துகிட்டு இருக்கோம், நிறையா செலவாயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வியாதி கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிரும் இந்த வருடம். சரிங்களா? ஏன்னா ஆறில் இருக்க குரு கண்ட்ரோல் வச்சுருப்பார், எதுலேயுமே கண்ட்ரோல் வச்சுருப்பார். இப்போ ஆறாம் இடத்துல பாவகிரகம் இருந்தால் எல்லை மீறி போகும். பாவகிரகங்களோட சேர்க்கையெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லை மீறி போகும். வியாதி அதிகமாக இருக்கும், கடன் அதிகமாக இருக்கும், எதிரி அதிகமாக இருப்பாங்க. ஆனால் இந்த வருடம் எதிரி உங்ககிட்ட உங்களுக்கு எதிரி வந்தால் கூட அந்த எதிரி வந்து கண்ட்ரோலில் இருக்கும். ஏன்னா ஆறில் இருக்க குரு கண்ட்ரோலில் வச்சுருப்பார். ஆறில் குருவோட ராகுவோ சனியோ எல்லாம் சேர்ந்தாதாங்க பிரச்சனை. உங்களுக்கு ஆறில் குரு தனிச்சு தான் இருக்கார். இப்போ பயப்பட வேண்டாம். சரிங்களா? நல்ல கடன் உருவாகும், நல்ல வேலை உங்களுக்கு உருவாகும், சுப விரயங்கள் உருவாக போகுது. தேவையில்லாத விரயங்கள் இல்லாமல் தேவையான விஷயங்களுக்கு தான் செலவு பண்ணுவீங்க, கடன் வாங்குவீங்க. இதெல்லாமே உங்களுக்கு இந்த வருடம் நடந்துடும். சரிங்களா? நல்லபடியாக இருக்க போகிறீங்க. நல்ல ஒரு யோகமான ஒரு வருஷம் தான் இந்த வருடம். ஆறாம் இடத்துல இருக்க குரு சில நல்ல அமைப்பும் பண்ணுவார், நல்ல விஷயத்தையும் பண்ணுவார். கெட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கெட்ட விஷயங்கள் தான் நடக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்பு உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நல்ல ஒரு வருடமாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இந்த வருஷம் நல்லா இருக்க போகிறீங்க. தனிப்பட்ட ஜாதகத்தில் நான் தசாபுத்தி எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். அதை வச்சு நம்ம டீப்பாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம், தசாபுத்தி, உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி பார்க்க போயிட்டுருக்கு, ஜாதகம் செக் பண்ணணுங்க சார், நாங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்படுறோம், இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்க கீழே இருக்க வந்து இப்போ கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஜாதகம் பார்த்துக்குங்க. நம்ம தெளிவாக நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.